லியோ மாதிரி இந்த படம் வந்து எல்சி புள்ளி இருக்கா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ லியோ படம் எப்படி வந்து எல்சி வருதோ அதே மாதிரி தான் இந்த படம் வந்திருக்கு. நான் டைரக்டர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் THALAPTHI VIJAY நடிக்க தி கோட். இந்த படம் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு சினிமேட்டிக் யூனிவர்ஸ் நம்ம இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தி கோட் பார்ட் 2 கதை வந்து எப்படி இருக்கும், ஸோ அதுதான் நீ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு சினிமேட்டிக் யூனிவர்ஸ், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பார்த்துடலாம். ஸோ அந்த படத்துல பார்த்தீங்கன்னா THALAPTHI VIJAY, Prashanth, Prabhudeva, Ajmal Ameer, மோகன், ஜெயராம், பிரேம்ஜி, வைபவ், யோகி பாபு, சினேகா, லைலா, மீனா சௌத்ரி. ஸோ மிகப்பெரிய பட்டாயமே நடிச்சிருக்காங்க படத்தில் வந்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்பா புள்ள காந்தி ஜீவன். ஸோ பார்த்து டபுள் ஆக்ஷன் நடிச்சிருப்பாங்க அந்த படம் வந்து. ஸோ அந்த படம் வந்து எப்படி வெங்கட் பிரபு சினிமா யூனிவர்ஸ் வந்துச்சு பார்த்தீங்கன்னா தளபதி ஆரம்ப காலத்துலேருந்து நாணய தீர்ப்பிலிருந்து தி கோட் ஸோ இந்த படம் வரைக்கும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஸோ மொத்த படத்தையும் அப்படியே பார்த்தீங்கன்னா தி கோட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறைந்த கேப்டன் விஜயகாந்தே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பவதாரி இருக்கட்டும். பவதாரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த சாங்க்கு வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா படம் ஸ்டார்டிங்ல கொண்டு வந்துருப்பாங்க. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி மூலமா ஃபர்ஸ்ட் பார்த்தோமா, இது ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மங்காத்தோட டைலாக்கை வந்து இதில் கொண்டு வச்சிருப்பாங்க நம்ம தலை விஜய்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மங்காத்த டைலாக்னு பார்த்தீங்கன்னா அஜித் என்ன சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுமாதிரி சத்தியமாக குடிக்கவே குடி சொல்லியிருப்பார். அதே டைலாக் தான் தி கோட் பார்த்து விஜய் சொல்லியிருப்பார், இனிமேல் சத்தியமாக குடிக்கக்கூடாது. ஸோ மங்காத்தோட டைலாக் வந்து தி கோட்டுக்கும் ஸோ மீன் ரெண்டுமே ஒன்று தான். அந்த டைலாக் அப்படியே காப்பி பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஜீவனுக்கும் காந்திக்கும் ஒரு ஃபைட் சீன் வரும். ஸோ அது பார்த்து கிளியர் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா காந்தி வந்து பொண்ணுக்கிட்ட கேட்பாங்க, ஜீவிகா நீ வந்து யார் ஃபேனு கேட்பாங்க. அப்போ பொண்ணு சொல்லுவா, நான் வந்து தலை ஃபேனு சொல்லுவான். அதே ஸோ நல்லா நோட் பண்ணுங்க, தலை ஃபேனு சொல்லியிருப்பாங்க. அப்போ பார்த்து மங்காத்தோட பீச்சம் தூக்கி அப்படியே இதில் போட்டிருப்பாங்க. ஸோ ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா கேமராவில் பார்த்தீங்கன்னா மற்ற சாங்குக்கு வந்து டிப்ஸ் ஆடி இருப்பாங்க. அப்போ ஸ்ட்ராங் ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா கில்லி பார்த்த வர ஸ்டெப் அந்த ஸ்ட்ராங் அப்படியே தூக்கி சாங் போட்டிருக்காங்க. ஸோ அதே ஸ்டெப்பு அதே டான்ஸ் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் கேமரா யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா தோனி, சிவகார்த்திகேயன். தோனி பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங் வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடிக்கும். அந்த மேட்சை ஆடி வின் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அதே கிரவுண்டில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு கேமராவில் ஒரு சின்ன ஒரு வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரேம்ஜியை காமிக்கும் போது ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து மாட்டி வரும். ஸோ அப்பா பார்த்தீங்கன்னா என் மாமா யார் தெரியுமா? என் மாமா வந்து அரசி வரப்பாரு தெரியுமா அப்படின்னு பேசியிருப்பாரு. நான் அரசி பேருக்கு வந்து சொல்ல மாட்டேன் சொல்லியிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய படத்துல இருக்கு இந்த கோட் பத்து வந்து ஸோ சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து வெங்கட் சினிமா யூனிவர்ஸ் ஸோ அந்த படத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்ட் 2 கதை என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்போ காந்திக்கு ஜீவனுக்கு ஃபைட் வரும். கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா காந்தி ஜீவனு கொண்டுட்டாரு. ஸோ அவர் பார்த்தா ஸோ அப்போ ஜீவன் வந்து போயிடுறாரு. படம் முடிஞ்சுது. அப்போ கிளைமேக்ஸ் ஒரு புஸ்து வச்சாங்க பாருங்க, செர்ற லெவலு. காந்தி கொள்றதுக்காக ஜீவன் சஞ்சய் வந்து கட்சி மார்க் பண்ணிருப்பாங்க விஜய் போட்டோ வச்சு. காந்திக்கும் சரி ஜீவன் சஞ்சய் சரி. அப்ப என்ன பார்த்தீங்கன்னா காந்தி கொல்லணும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் செத்து போன ஜீவனை வந்து ஒரு குளோன், அதாவது பார்த்தீங்கன்னா ரோபோட் மாதிரி. அதுக்கு ஆசம் பாசம் கிடையாது, ஃபீலிங் கிடையாது. நம்ம சொன்னா அது செய்யும். அந்த மாதிரி உங்களுக்கு தெளிவாக புரியுமா சொன்னா எதிரும் பார்த்து பார்த்தீங்கன்னா எதிரும் எப்படி அர்ஜுன் சிட்டி வந்து எப்படி நிறைய சிட்டி உருவாக்குதோ அதே மாதிரி தான் தி கோட் பத்தி கொண்டு வர போறாங்க பார்ட் 2ல. ஸோ ஜீவனுங்கிறது அது யாரு, எங்க இருக்கான், எப்படி காந்தி போய் ஒன்று சேர்றாங்க. அது மட்டும் இல்லாம காந்தி கொன்னாங்கன்னே இல்லையா, ஸோ மறுபடியும் ரிவர்ஸ் எடுத்து கொன்னாங்கன்னு இல்லையா. அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா சஞ்சய் வந்து ஜீவன் வந்து உருவாக்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜீவன் மாதிரியே இருக்கிற நோ குளோன் பார்த்து ரோபோட் மாதிரி. அதாவது நான் எந்த பாடுமே நிறைய சிட்டி வருவாங்க. அதே மாதிரி திரும்ப இந்த பார்த்தீங்கன்னா வந்து நிறைய குளோன் ரெடி பண்ணி ஜீவன் அட்டாக் பண்ணுறது, ஸோ காந்தி அட்டாக் பண்ணுற மாதிரி படம் கொண்டு வரப்பாங்க. அதாவது பார்த்து காந்தி போய் கொல்லணும் ஃபேமிலி வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஃபேமிலி விஜய் ஃபேமிலி விஜய் போய் கொல்லணும். இதுதான் இந்த படத்தோட கதை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்து பட்ஜெட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 304 கோடி பட்ஜெட் எடுத்திருக்காங்க. THALAPATHI VIJAY சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 200 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டாங்க THALAPATHI VIJAY வந்து.
மொத்த வசூல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1000 மேல் வசூல் ஆயிருக்கு. படம் வந்து ஸோ வசூலும் சரி விமர்சனமும் சரி கண்டிப்பாக அந்த படம் வந்து கிளாஸ் போயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தளபதி இன்னும் ஒரு படம் எடுத்துட்டு நெக்ஸ்ட் படம் கம்மிட் ஆகிக்கிறார். ஸோ அந்த படம் என்ன பார்த்தீங்கன்னா தளபதி 69. ஸோ அந்த படத்தோட தான். அந்த படத்தை டேரக்டர்னு பார்த்தீங்கன்னா எச் வினோத். அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது DVV entertainment. So music director நம்ம அனிருத். ஸோ அது மட்டும் இல்லாமல் நடிகை யார் பார்த்தீங்கன்னா சமந்தா. என்ன ட்விஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா தளபதி 69 இணைய போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன். சிம்ரன் பார்த்தீங்கன்னா துள்ளா துள்ளும் புதியா. ஸோ 3 பத்து நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் யூத் சாங் இதை வந்து ஒரு கிளைமாக்ஸ் சாங் மட்டும் டான்ஸ் ஆடிப்பாங்க. திரும்ப பல வருஷம் கழிச்சு விஜய் கூட ஜோடியாக போட போறாங்க சமந்தா சிம்ரன். தி கோட் பத்தி எப்படி சினேகா நீலத்தத்தில் லைலா வந்தாங்களோ ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்தையும் கொண்டு வர போறாங்க. ஓகேங்களா? தி கோட் படம் எப்படி ஒரு லைஃப் கெரியர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததோ அதே மாதிரி தளபதி கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? தி கோட் பார்ட் 2 கதை இதுதான். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து விஜய் மாதிரி இருக்கணும். நிறைய கோணம் ரெடி பண்ணுவாங்க. நிறைய கோணம் போய் விஜய் போய் அட்டை பண்ணுற மாதிரி காமிப்பாங்க. திரும்ப வந்து ரிவெஞ்ச் எடுத்தாங்களா இல்லையா, திரும்ப காந்தி ஜீவன் அவங்க அப்பா வந்து ஃபேமிலி ஒன்று சேராங்களா இல்லையா. ஸோ இதுதான் இந்த பார்ட்டோட கதையை. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒன்று ஸ்டோரி தான் சொல்லியிருக்கேன். படம் வந்து தான் தெரியும். சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த பார்த்து யாரை வெயிட் பண்ணுறீங்க? ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.